இந்த கேள்வி கேள்வியை கேள்வியாக போட்டு வந்தான்னு வச்சுக்கோ, சரியான பதில் சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் மாண்பு உறுப்பினர்கள் கேள்விக்கு சரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மூன்று டிஎம்சிகளை திறந்து விட்டிருக்கிறோம். அவர்கள் அப்பொழுது போய்கொண்டே பயிரிட்டு கொண்டே இருந்தால் தண்ணீரை விட்டு கொண்டே இருக்க முடியாது. ஆகையினால் விரைவில் ஏதாவது மழை வரும் என்று எதிர்பார்க்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்லூர் ராஜு அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஊழியர்களுக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களுக்கு முதலில் என் நன்றி. தை முதல் நாளை புத்தாண்டாக ஏற்றுக்கொண்டு வாழ்த்து சொன்னார், மிக்க நன்றி. அடுத்தது என்ன எடுத்தோடனே நீ விட்டடிக்காதனார். அண்ணனை பார்த்தாலே எங்களுக்கு, எனக்கு மட்டும் இல்லை மொத்த சபைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் எழுந்தாலே எல்லாருக்கும் ஆனந்தமாக சரி போகிறோம்.
சம்சாரம் இல்லாமல் மனிதன் வாழலாம், மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது. தாயின் கருவறை பரிசோதனையிலிருந்து கல்லறை வரை, அதாவது கருவறையிலிருந்து கல்லறை வரை மின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.
வினாக்கள் விடைகள். வினாயன் ஒன்று, மாண்புமிகு உறுப்பினர் திரு கே ஏ செங்கோட்டையன் அவர்கள், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாவட்டத்தில் தடப்பள்ளி அரக்கன்கோட்டை கால்வாய்களில் முதல் பாதி பகுதிகள் சுமார் நாற்பது புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலவில் ஒதுக்கப்பட்டு எல்லா பணிகளும் துப்புரவாக செய்யப்பட்டு நூறு சதவீதம் வெற்றி பெற்றிருக்கிறது. மேலும் மீதி இருக்கிற இடங்கள் பணி செய்ய வேண்டுமானால் அதுக்கு தக்க அளவுக்கு நிதி இருக்கிற பொழுது இரண்டையும் கூட்டி பார்த்து அதை அந்த பணிகளையும் எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கே ஏ செங்கோட்டையன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் குறிப்பிடுகிற போது நாற்பது கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பத்தொன்பது இருபதாம் ஆண்டு இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சராக இருந்தபோது தான் அந்த நிதிகள் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் இரண்டு ஆண்டு காலம் முடிக்கப்பட்டன. முடிக்கப்பட்ட போதும் இருபத்தாறு கிலோமீட்டர்கள் அங்கே சுற்றுச்சுவர்கள் மட்டும் கட்டப்பட்டிருக்கிறது. முழுமையாக காங்கிரீட் ஆறு கிலோமீட்டர் போடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அதனுடைய கிளை வாய்க்காலாக இருக்கிற சிங்கம் பிரிவு வாய்க்கால் என்பது நீண்ட நெடுங்காலமாக முந்நூறு ஆண்டு காலத்திற்கு முன்னாலே அந்த வாய்க்கால் வெட்டப்பட்ட வாய்க்கால், அதிலே கிளை வாய்க்கால், அதிலே தண்ணீர் செல்கிற போது அடிக்கடி அந்த கிளை வாய்க்கால் உடைகிறது. அதே நேரத்தில் வெள்ளப்பெருக்கு வருகிற போது கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து தண்ணீர் வருகிற போது அடிக்கடி அந்த வாய்க்கால் உடைகிற நிலை இருக்கிறது. ஆகவே அரசு இதை மனதிலே கொண்டு அதை சீர் செய்வதற்கு இந்த ஆண்டே அந்த பணிகளை துவங்குவதற்கு அரசு முன்வருமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
தலைவர்களே, கேள்வி பெரு வாய்க்காலை பற்றி, துணை கேள்வி சிறு வாய்க்காலை பற்றி தாங்கள் சொன்ன காரணத்தால் அதையும் அரசு எடுத்து செய்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் செங்கோட்டையன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இருக்கின்ற போது அறுபது ஆண்டு கனவுகளாக இருக்கிற அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயிலே அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு தொண்ணூறு சதவீதம் இந்த ஆட்சியிலே முடிக்கப்பட்டன. பத்து சதவீத பணிகளும் நீங்கள் இரண்டு ஆண்டு காலத்திலே முடிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இருந்தபோதிலும் சோதனை ஓட்டம் என்ற முறையில் சில இடங்களுக்கு ஏரிகளுக்கும் குளங்களுக்கும் சில ஏரிகளுக்கு தண்ணீர் வரவில்லை என்ற அச்சம் மக்களிடத்தில் இருக்கிறது. அதை உடனடியாக அரசு பரிசீலிக்குமா என்பதையும், அதே நேரத்தில் விடுபட்டிருக்கிற ஏரிகள் குளங்களை சேர்த்துவதற்கு அரசு இந்த ஆண்டு முயற்சிகள் மேற்கொள்ளுமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, இதனுடைய பணிகள் பெரும்பாலும் முடிந்துவிட்டது. சில நேரங்களில் பைப்புகள் பதிக்கிற இடத்தில் அந்த நிலச்சுவார்ந்தார்களுக்கு தர வேண்டிய பணத்திலே பாக்கி இருக்கிற காரணத்தால் அதை கொடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. விரைவில் இதை துவக்க விழாவை செய்யலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் சுந்தரம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் நீர்வளத்துறையில் பல்வேறு திட்டங்கள் புதிதாக கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அதில் ஏற்கனவே காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் ஏரிகள் நிறைந்த மாவட்டம் என்று சொல்லுவார்கள். அந்த மாவட்டங்களில் உள்ள ஏரிகள் ஏரிகள் பழுதடைந்திருக்குது, கால்வாய்கள் பழுதடைந்து மதகுகள் பழுதடைந்திருக்கின்றன. எனவே அதற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், அண்ணன் அவர்கள் அந்த நிதியை ஒதுக்கி அவைகளை சீரமைத்திட முன் வருவாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னது உண்மைதான். காரணம், பல ஆண்டு காலமாக அதையெல்லாம் செப்பனப்படாத காரணத்தால் மதகுகள்லாம் இடிந்து இருக்கிறது. இந்த ஆண்டு அப்படிப்பட்ட ஏரிகளை எடுப்பதற்கு கணக்கு எடுத்திருக்கிறோம். விரைவில் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு பழுது பார்க்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஓ எஸ் மணியன் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் திருவாரூர் மாவட்டத்திலும் தாளடி பயிர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ஏக்கர் மார்ச் மாதத்தில் தான் அறுவடைக்கு வரும். எனவே பிப்ரவரி மாதம் முழுக்க அந்த பயிர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. இரண்டு டிஎம்சி தண்ணீர் மட்டுமே விட்டிருக்கிறீர்கள். விவசாயிகள், விவசாய சங்கங்கள் எல்லோருமே மேலும் எட்டு டிஎம்சி தண்ணீர் வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். தயவுசெய்து மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் இதை திறந்து விடுவார்களா?
என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் மணியத்துக்கு என்னை விட காவேரி பிரச்சனை, நீர் பிரச்சனை தெரியும். காரணம், அங்கே வாழ்கிறவர், வாழ்ந்து வருகிறவர். இப்போது இருக்கிற நீர் குடிநீருக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதுவும் போய்விட்டால் நிலைமை ஏற்படும். ஆகினால் இருந்தாலும் மூன்று டிஎம்சிகளை திறந்து விட்டிருக்கிறோம். அவர்கள் அப்பொழுது போய்கொண்டே பயிரிட்டுக் கொண்டே இருந்தால் தண்ணீரை விட்டுக்கொண்டே இருக்க முடியாது. ஆகையினால் விரைவில் ஏதாவது மழை வரும் என்று எதிர்பார்க்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் கிரி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சாத்தனூர் அணையின் மேல்புற கால்வாய் அமைத்து சாத்தனூர் ஏரிக்கும் குப்பநத்தம் அணையை தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே அனுமதியை பெற்று கட்டித்தந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குப்பநத்தம் அணையிலிருந்து மேல்புற கால்வாய் அமைத்து குப்பநத்தத்திற்கும் ஏரிக்கும் தண்ணி தருவதற்கு புதிய கால்வாய் அமைத்து தருவாரா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இந்த கே கேள்வியை கேள்வியாக போட்டு வந்தாருன்னு வச்சுக்கோ, சரியான பதில் சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் மாண்பு உறுப்பினர்கள் கேள்விக்கு சரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சம்சாரம் இல்லாமல் மனிதன் வாழலாம், மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது. தாயின் கருவறை பரிசோதனையிலிருந்து கல்லறை வரை, அதாவது கருவறையிலிருந்து கல்லறை வரை மின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் மின் நுகர்வோர் மூணு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மூணு கோடியே முப்பத்தி ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் என மின் நுகர்வோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மின்சாரத்தினுடைய பயன்பாடு நாளும் அதிகரிக்கிற இந்த வேளையில் மின் உற்பத்திக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் மின் தேவை என்பது பதினேழாயிரம் மெகாவாட். ஆனால் தமிழ்நாட்டின் மின் உற்பத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. மீதி இருப்பதை நாம் வெளியில வாங்கிக் கொள்கிறோம். ஆனாலும் கூட இந்த மின் உற்பத்தி என்பது நீர் மின் நிலையங்கள் மூலமாக, உதாரணமாக குந்தா, காடம்பாறை, மேட்டூர் உள்ளிட்ட பெரிய கதவணை, பெரிய அணைகள், அதோடு சிற்றணைகள், கதவணைகள் என மொத்தம் நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் நாற்பத்தி ஏழு இருக்கிறது. இவற்றின் மூலமாக ரெண்டு கோடி ரெண்டு லட்ச ரெண்டாயிரத்தி முன்னூற்றி இருபது மெகாவாட் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதை தவிர அனல் மின் நிலையம் மூலமாக நாலாயிரத்தி முன்னூற்றி இருபது மெகாவாட் உற்பத்தி செய்யப்படுகிறது.
இதோடு காற்றாலை, அணுமின் நிலையம் மூலமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த மின் உற்பத்தி பார்க்கிற நேரத்தில் அனல் மின் நிலையங்கள் மூலமாகவும் மற்ற மின் நிலையங்கள் மூலமாகவும் உற்பத்தி செய்கிற வேளையில் இது சுற்றுச்சூழல் சீர்கேடு, மாசுபடுதல், உயிரினங்களுக்கு கேடு விளைவிக்கின்ற காரணத்தால் நீர் மின் நிலையங்கள் உற்பத்தி செய்வது பொருத்தமாக இருக்கும். அதே நேரத்தில் அதற்கு மின் உற்பத்தி செலவும் அதிகமாகிறது. அதோடு மின் கட்டண உயர்வும் இருக்கின்ற காரணத்தால் செலவு குறைவாக எந்த பாதிப்பும் இல்லாத இந்த நீர் மின் நிலையங்கள் மூலமாக உற்பத்தி தேவை என்பதை கருத்தில் கொண்டுதான் பென்னாகரம் பகுதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே ஒகேனக்கல்லில் கனமழை பெய்கிற நேரத்தில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வருகிறது. ஆண்டுக்கு நூத்தி அறுபது இருநூத்தி ஐம்பது மெகாவா டிஎம்சி தண்ணீர் கடலுக்கு வீணாக செல்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் நீர் மின் நிலையங்கள் அமைத்தால் மிக ஏதுவாக இருக்கும் என்ற காரணத்தால் தமிழக அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்வருமா என்பதை மறுபரிசீலனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் மணி அவர்கள் மின்சாரத்தினுடைய தேவையை மிக சிறப்பாக அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். துவக்கத்திலே சம்சாரம் இல்லாமல் இருந்து விடலாம் என்று சொன்னார்கள். அதில் இங்கே இருக்கக்கூடிய எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை. நான் அதை உறுதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை முதற்கண் நான் இந்த அவைக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அவர் அடுத்து மின்சார தேவையை குறித்த அளவில் நீங்கள் குறிப்பதை போல பல்வேறு மின் திட்டங்கள் நம்ம இப்போ நிறைவேற்றிட்டு வரோம். அது அனல் மின் திட்டங்கள், காற்றாலை மூலமாக இருக்கக்கூடிய மின் உற்பத்தி திட்டங்கள், புனல் மின் நிலையங்கள் என்று பல திட்டங்களை நாம் உருவாக்கி வருகிறோம். பொதுவாக இன்றைக்கு உலகம் வந்து மரபுசாரா எரிசக்தியை நோக்கி நாம் பயணிக்க துவங்கி இருக்கிறோம். ஒரு புறம் ஃபாசில் ஃப்ரீ நம்மளுடைய பவர் நமக்கு வர வேண்டும். சில மேற்கத்திய நாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அனல் மின் நிலையங்கள் போன்றிருக்கக்கூடிய இடங்கள்ல எங்கே அதிகமான மாசுகள் உற்பத்தி ஆகுதோ அந்த இடத்துல பெனால்ட்டி போடுற அளவுக்கு போகிறார்கள். எனவே தான் புதிய அளவிலே காற்றாலை மின்சாரங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு திட்டங்கள் இப்போ பெருமளவிலே நமக்கு வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கூட சோலார் அண்ட் விண்ட் பவர் வரப்போகும்போது நம்முடைய தென் தமிழகத்தை நோக்கி பெரிய அளவில் இன்னைக்கு நமக்கு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் வருது. எனவே தமிழ்நாடு என்பது வந்து இந்திய அளவிலே இன்றைக்கு இத்தகைய நான் கன்வென்ஷனல் எனர்ஜி மரபு சாராத எதிர் எதிர் எரிசக்தியை உருவாக்குவதிலே மிக முன்னணியாக இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் சொன்னதை போல இப்போ புனல் மின் திட்டங்கள், நம்முடைய புனல் மின் திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அரசு இப்போது மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. குறிப்பாக குந்தா நீரேற்று புனல் மின் திட்டம், கொல்லிமலை புனல் மின் திட்டம் ரெண்டுமே இப்போ அந்த ரெண்டு முக்கியமான திட்டங்கள் நடைமுறையில் இருக்கிறது.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கொள்கை முடிவு எடுத்து இத்தகைய திட்டங்களை உருவாக்குவதற்கு மேல்பவானி நீலகிரி, சாண்டிநல்லா நீலகிரி, சீகூர் நீலகிரி இந்த மூணு திட்டங்களும் என்டிபிசி மூலமாக செய்வதற்கு அரசு ஒரு ஒப்புதல் அளித்திருக்கிறது. இது தவிர P P P model, public private participation, பொது தனியார் கூட்டமைப்பின் மூலமாக பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதியிட்டிருக்கக்கூடிய அரசாணை எண் நூற்றி ஆறின் படி கொள்கை ரீதியிலான ஒரு முடிவினை எடுத்து மேல்பவானி நீலகிரி, சாண்டினால் மன்னிக்க வேண்டும், ஆமாம் நம்ம மேல்பவானி நீலகிரி, சாண்டிநல்லா நீலகிரி, கோதையாறு, மணலாறு, ஆழியாறு, வெள்ளிமலை, பாலாறு, பொருந்தலாறு, மஞ்சளாறு, சில்லகல்லா, சாத்தார், கன்னியாகுமரி ஆகிய இடங்களிலே இந்த திட்டங்களை அமைப்பதற்கும் அரசு இப்போது அனுமதி வழங்கியிருக்கிறது. எனவே புதிய புனல் மின் திட்டங்கள் நீங்கள் கோரியவாறு நிறைய திட்டங்களை எடுத்துக்கொள்வதற்கு அரசு ஏற்கனவே ஆவணம் செய்திருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு அமைச்சர் அவர்கள் ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்தார்கள். புனல் மின் நிலையங்கள் மூலமாக உற்பத்தி குறைவு, சுற்றுச்சூழல் பாதிப்பு இல்லை என்ற அடிப்படையில் இப்பொழுது நாற்பத்தி ஏழு நீர்மின் நிலையங்கள் உள்ளது. அதோடு புதிய புனல் மின் நிலையங்கள் அமைக்க அரசு ஒப்புதல் வழங்கியிருப்பதாகவும் அவர் அறிவித்திருப்பது வரவேற்கக்கூடிய ஒன்று. குறிப்பாக இந்த ஒகேனக்கல் என்பது கர்நாடக மாநிலம் எல்லையோர பகுதி என்ற நிலையில் இருப்பதோடு மாநில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இது தேசிய மின்கழகத்தின் மூலமாக அங்கே மின் திட்டத்தை ஊக்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இதற்காக கடந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்த முத்தமிழ் கலைஞர் அவர்கள் காலத்தில் இதை நான் முன்வைத்தேன். அதை தொடர்ந்து நடுவண் அமைச்சராக இருந்த அமைச்சர் ரங்கராஜன் குமாரமங்கலம் நண்பர் அவர்களிடத்திலேயும் கோரிக்கை வைத்து அது பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இருந்தாலும் நிலுவையில் இருக்கின்ற காரணத்தால் நம்முடைய தமிழக அரசின் மூலமோ அல்லது தேசிய மின்கழகத்தின் மூலமாக முத்தரப்பு ஒப்பந்தத்தை கர்நாடக மாநில அரசு, தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு என்று ஒரு முத்தரப்பு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு இதை நிறைவேற்றினால் மிக அதிக அளவில் ஏறக்குறைய ஆயிரத்தி நூத்தி ஐம்பது மெகாவாட் மின் உற்பத்தி செய்வதற்கு புனல் மின் நிலையம் அமைக்க வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் அதை அரசு முனைந்து செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்ற அதே நேரத்தில் விரைந்து நிறைவேற்றுவாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இது National Hydro Electric Power Corporation, தேசிய நீர்மின் கழகத்தினுடைய சார்பாக இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டுலேயே நீங்கள் சொன்னபோது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது நீங்கள் இந்த அவையிலே எடுத்து சொல்லி அதனுடைய அடிப்படையில் அன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒன்றிய அரசினுடைய மூலமாக இந்த திட்டம் வந்தது. இந்த முத்தரப்பு ஒப்பந்தம், ட்ரைபார்டியேட் அக்ரிமெண்ட், ஒன்றிய அரசுக்கு அதனுடைய நம்மளுடைய தமிழ்நாடு அரசு, கர்நாடக அரசு மூன்றுக்கும் சேர்த்திருக்கக்கூடிய இந்த ஒரு டிராஃப்ட் அக்ரிமெண்ட் ஏற்கனவே போட்டு நாம் கொடுத்திருந்தோம். அதில் தமிழ்நாடு அரசு தன்னுடைய இசைவை தெரிவித்து விட்டது. ஆனால் கர்நாடக அரசு அதற்கு இசைவு தெரிவிக்காத நிலையில் அது அப்படியே நிலுவையிலே இருக்கிறது. இந்த ட்ரைபார்டைட் அக்ரிமெண்ட், இந்த டிராஃப்ட் அக்ரிமெண்ட் நிலுவையில் இருக்கும்போதே கர்நாடக அரசு கர்நாடகா பவர் கார்பரேஷனுடைய சார்பாக நாங்களாகவே அந்த இடத்துல போடுகிறோம்னு சொன்னாங்க. இப்போ சிவசமுத்திரம், ராசிமணல், ஒகேனக்கல் ஆகிய நான்கு உள்ளிட்டிருக்கக்கூடிய நான்கு திட்டங்கள் இது. அதில் இப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில திட்டங்களை கூடுதலாக சேர்த்து அந்த திட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நாங்களாக அதை செய்கிறோம் என்று சொல்லியிருக்கார்கள். அதற்கு தமிழ்நாடு அரசு ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனால் காவிரி நதிநீர் பிரச்சனை என்பது இரண்டு மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இங்கே புதிய நீர்மின் நிலைய திட்டங்கள் வரும் என்று சொன்னால் அதற்கு தமிழ்நாட்டினுடைய ஒத்திசைவு தேவை என்பதை நாம் வலியுறுத்தி இருக்கிறோம். எனவே அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடாது என்று நாம் ஒன்றிய அரசினுடைய மின்சாரத்துறைக்கும் நாம் சொல்லியிருக்கிறோம். அதே போல் நீர்வளத்துறைக்கு, அதே மாதிரி வனத்துறைக்கும் இதற்கு குறித்த எந்த விதமான தமிழ்நாட்டினுடைய இசைவு இல்லாமல் நீங்கள் எதுவும் இதற்கான அப்ரூவல் கொடுக்கக்கூடாது என்பதை நாம் வலியுறுத்தியிருக்கிறோம். இது ரெண்டு மாநிலத்தினுடைய இருக்கக்கூடிய பிரச்சனை. அந்த இடத்துல ஒகேனக்கல் அது நீரிலே மூழ்கக்கூடிய பகுதி இரண்டு மாநிலத்தையும் இருக்கக்கூடிய காரணத்தால் இதற்கு ஒரு ஒத்திசைவு வருகிற போது நீங்கள் சொன்ன திட்டத்தை நாம் எடுத்துக்கொள்வதற்கு முயற்சிக்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்லூர் ராஜு அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் என் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஊழியர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். போக்குவரத்து துறை அமைச்சர் போக்குவரத்து துறை அமைச்சர் அவரிடத்துல ஒரு முக்கியமான கேள்வி. தென் மாவட்ட மக்கள் வந்து இப்போ இந்த கேளம்பாக்கம் பஸ் நிலையத்தில் புது பேருந்து நிலையத்தை திறந்துட்டீங்க, திறந்து அதான் திறந்துட்டீங்க, அதுக்கு ஏதாச்சும் விட்டடிக்க கூடாது. அங்க ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப அங்க இருந்து டவுனுக்குள்ள வர்றதுக்கு, சென்னைக்குள்ள வர்றதுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சொன்னா சரியா வரும். ஏன்னா பேருந்துகள் அதிகமாக அதிகப்படுத்தி தரணும். ரெண்டாவது, இந்த படிக்காதவங்க எல்லாம் தென் மாவட்டங்கள்ல இருந்து வேலையை கட்டு வர்றாங்க. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதுல கருணை காமிச்சு அந்த பஸ் எல்லாம் இயங்குற வரைக்காச்சும் அந்த காலையில அதிகாலையில வேலைக்கு வர்றாங்க இல்லையா, அந்த பேருந்து வர்றாங்க இல்லையா, அவங்கள கொஞ்சம் முன்னால இங்க ஏற்கனவே இருக்கிற பேருந்து நிலையத்துக்கு கொண்டாந்து இறக்கி விட்டா நல்லா இருக்கும். பேரவைத் தலைவரே, உங்க சார்பாகவும் தென் மாவட்ட எம் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் என்னுடைய கோரிக்கை. தென் மாவட்ட மக்கள் இன்றைக்கு பார்த்தா பத்திரிகை, தொலைக்காட்சி எல்லாமே எடுத்துக்கிட்டா நம்ம போக்குவரத்துறை அமைச்சருடைய பேட்டி, நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சருடைய பேட்டின்னு தான் வருது. ஆனா மக்கள் ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப அவதி சிரமப்படுறாங்க. அதனால மாண்பு முதலமைச்சர் அவர்களும் மற்ற நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சரும் போக்குவரத்துறை அமைச்சரும் இதுல வந்து கவனம் செலுத்தி மக்கள் சென்னைக்கு வந்தா எளிதாக போகலாம்ப்பா அப்படின்ற ஒரு நிலைய தென் மாவட்ட மக்களுக்கு இனிப்பான செய்தியை நம்ம போக்குவரத்து அமைச்சர் சொல்லி அவர் சபாஸ் மக்கள்கிட்ட வாங்குற மாதிரி ஏதாவது செய்யற மாதிரி மாண்பு பேரவைத்தின் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
நல்ல நல்ல கேள்வி. தென் மாவட்ட மக்கள் படிக்காதவங்க சொன்னதை
படிக்காதவங்களும் வர்றாங்க, படிச்சவங்க வர்றாங்க, படிக்காதவங்களும் வர்றாங்க.
நிறைய படிச்சிருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களுக்கு முதலில் என் நன்றி. தை முதல் நாளை புத்தாண்டாக ஏற்றுக்கொண்டு வாழ்த்து சொன்னார், மிக்க நன்றி. அடுத்தது என்ன எடுத்தோடனே நீ விட்டடிக்காதனார். அண்ணனை பார்த்தாலே எங்களுக்கு, எனக்கு மட்டும் இல்லை மொத்த சபைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் எழுந்தாலே எல்லாருக்கும் ஆனந்தமாக சரி போகிறோம். அதனால் உங்கள் மகிழ்ச்சி எங்களுக்கும் மகிழ்ச்சி. அண்ணன் ஒரு கருத்து சொன்னீங்க, அது கேளம்பாக்கம் இல்லை கிளாம்பாக்கம். முதல்ல அதை கிளியர் வரணும், அது இந்த குழப்பம் உங்களுக்கே இருக்குது. அடுத்தது கிளாம்பாக்கத்தை தேர்ந்தெடுத்தது உங்களுடைய ஆட்சியில் தான். இங்கே போக்குவரத்து நெரிசல் இருக்குது, அங்கே கொண்டு போவோம்னு தேர்ந்தெடுத்தது நீங்கள். அதை நாங்கள் வந்து உங்களை போல நாங்கள் ஆரம்பித்த திட்டத்தை பாதியில் விட்டு போகிறது மாதிரி இல்லாமல் எங்களுடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் உங்கள் திட்டத்தை மிக சீராக சிறப்பாக நிறைவேற்றி முப்பது சதவீதத்தில் நீங்கள் விட்டு போன பணியை முழுமைப்படுத்தி இன்னும் கூடுதல் வசதிகள் என்ன தேவையோ பார்த்து பார்த்து செய்ய உத்தரவிட்டு அது அண்ணன் சிஎம்டிஏ துறை சார்பாக அண்ணன் சேகர் பாபு அவர்களும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். அடுத்தது ஏற்கனவே பாரிமுனையிலிருந்து கோயம்பேடுக்கு பேருந்தை மாற்று பேருந்து நிலையத்தை மாற்றும் பொழுது இதே போன்று தான் பல்வேறு பிரச்சனைகள் வந்தது. அப்போ இதே போல் பத்திரிகையில் தலைப்பு செய்தியில் கோயம்பேடில் வந்து தண்ணீர் இல்லை, சாப்பாடு கிடைக்கல, ஓட்டுநர்கள் வந்து பேருந்து கீழே படுத்திருக்காங்க, இது உங்கள் ஆட்சியில் அப்படின்லாம் போட்டாங்க. ஒரு மாற்றம் வருகின்ற போது அதை சில நேரங்களில் எடுத்தோடனே கொஞ்சம் ஒரு சில தயக்கம் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முழுவதுமாக மக்கள் ஏற்றுக்கொண்டு அங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பேருந்தில் பயணிக்கிறவர்கள் யாரும் இது குறித்து பிரச்சனை எழுப்பவில்லை. பேருந்தில் பயணிக்காத அண்ணனை போன்றவங்க தான் இதை ஒரு பிரச்சனையாக பேசிட்டு இருக்கீங்க தான் என்னுடைய இந்த நேரத்தில் கருத்து. நம்ம கோயம்பேடு பேருந்து நிலையம் இயங்கினால் எதிர்காலத்தில் வந்து மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க பேருந்துகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க நகரத்திற்குள்ள வந்து செல்லும்போது போக்குவரத்து நெரிசல், அதனால் ஏற்படுகின்ற சிரமங்கள்லாம் வரும் தான் நீங்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்க. அந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. முழுவதுமாக அங்கிருந்து பேருந்துகள் இயக்குவதிலிருந்து கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்பட்ட நூறு சதவீத பேருந்துகளில் இருபது சதவீத பேருந்துகளை மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் எண்பது சதவீத பேருந்துகளை கோய கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்தும் இயக்கப்படுகிறது. அதில் ஏன் மாதாவரத்திலிருந்து இயக்கிறோம்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்கள், வடசென்னை பகுதியில் இருக்கின்ற மக்கள் கோயம்பேடுக்கு வருவதற்கே சிரமமாக இருந்து அவங்க கிளாம்பாக்கம் போக சிரமப்படுவாங்க, அதனால் அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று முதல்வருடைய உத்தரவின்படி வடசென்னை பகுதியில் இருக்கின்ற, அது திருவொற்றியூராக இருந்தாலும் ராயபுரமாக இருந்தாலும் கே ஆர்கே நகராக இருந்தாலும் இந்த பகுதி ஆவடி அம்பத்தூர் இந்த பகுதியை சேர்ந்தவங்கெல்லாம் இப்போ மாதாவரத்திலிருந்து இருபது சதவீத பேருந்து இயக்கும் போது அவங்க எளிதாக அங்கிருந்து பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மீதி எண்பது சதவீத பேருந்து முழுமையாக கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படுகிறது. இனி ஒரு தடவை வந்து இங்கேருந்து இயக்கணும் அங்கேருந்து இயக்கணும்னா மக்களுக்கும் குழப்பம் வரும். ரெண்டு இடங்களிலிருந்து இயக்குவது என்பது சாத்தியம் இல்லாதது. அப்படி இயக்கினால் எங்கே பேருந்து வந்து தேவைப்படுது, கூடுதலாக தேவைப்படுதுன்னு வரும்போது இங்கே தேவைப்படுது அங்கே தேவைப்படுதுலாம் பார்க்கலாம் சிரமம். கிளாம்பாக்கம் முழுமையாக செயல்பட துவங்கிவிட்டது. அங்கிருந்து மக்கள் வந்து சென்னையிலிருந்து செல்வதற்கு, நகரத்திலிருந்து செல்வதற்கான நகர்ப்புற மாநகர பேருந்துகள் முழுமையாக ஏற்பாடு செய்யப்பட்டு இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே கிளாம்பாக்கத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் செல்லூர் ராஜு வந்தீங்கன்னா நானும் அண்ணன் சேகர்பாபுவும் என்னாலும் அழைச்சிட்டு போகிறோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முழுவதுமாக சுற்றி காட்டுகிறோம், என்னென்ன வசதிகள் இருக்கிறது என்பது. அங்கே கூடுதலாக ஏதாவது நீங்கள் சொன்னீங்கனாலும் செஞ்சுருவோம். அதே போல் பேருந்து வசதி இல்லை இல்லைங்கிறதுல வந்து அது வந்து ஒரு மிக மிக தவறான கருத்து. ஏன்னா கோயம்பேடிலிருந்து இயக்கப்பட்ட அந்த பேருந்துகள் இப்பொழுது கிளாம்பாக்கத்திலிருந்தும் மாதாவரத்திலிருந்து இயக்கப்படுகிறது. எனவே எந்த விதமான சிரமமும் இல்லாமல் மக்கள் பயணிக்கிறார்கள். வந்தால் அண்ணனை அழைத்து சென்று காட்டுவதற்கு தயாராக இருக்கிறேன். நன்றி.